ஒரு லேடி தன்னோட மகன் ஆக்சிடென்ட்ல இறந்து போன சோகம் தாங்க முடியாம தான் வாழ்க்கையை முடிச்சுக்கிறதுக்காக முடிவு பண்ணி ஒரு மலையில இருந்து குதிக்கலான்னு போறாங்க. அந்த சமயத்துல ஒரு ஆள் அங்க வந்து அந்த பொண்ணு கிட்ட ரொம்ப மோட்டிவேஷனலா பேசி அதுல அவளோட மனசும் மாறி போயிடுது. ஆனா அங்கதாங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அவகிட்ட பேசின அந்த ஆளு ஒரு சாதாரணவன் கிடையாது, அவன் ஒரு சைக்கோ கில்லர் போல. இவளுக்கு ஒரு ஊசியை போட்டு அவளை கொலை பண்றதுக்கு முயற்சி பண்றான். இப்ப அவ வாழணுன்றதுக்காக அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சாகணும். அவ அந்த ஆளு கிட்ட இருந்து தப்பிச்சாளா, கடைசியில இந்த ஆளுக்கு என்ன ஆச்சு அப்படின்றத செம்ம த்ரில்லோட சொன்ன படம் தான் 2024ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன don't move. இது ஒரு தரமான த்ரில்லர் படங்க. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம படத்தோட முடிவுல என்ன நடக்குதுன்றத முழுசா பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே என்னோட வாய்ஸ் ஓவருக்காக ஒரு லைக்கை கொடுத்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Welcome to world cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லயே அந்த லேடியை காட்டுறாங்க. அவளோட பேரு ஐரிஸ். அவ பெட்ல தன்னோட தூங்கிட்டு இருக்க ஹஸ்பண்ட் பக்கத்துல படுத்துட்டு இருக்கா. அவ பாக்கிறதுக்கு ரொம்ப டிஸ்டர்ப்டான மாதிரி தாங்க இருக்கா. காலையில சீக்கிரமா எழுந்த ஐரிஸ் ஒரு ரெட் கலர் பொம்மை போட்டை எடுத்துக்கிட்டு கூடவே ஒரு பாக்கெட் நைஃபையும் எடுத்துக்கிட்டு அவளோட செல்போனை வீட்லயே வச்சுட்டு எங்கேயோ கிளம்பி கார்ல போயிட்டு இருக்காங்க. ஆனா எங்க போறான்னு தான் தெரியல. ரொம்ப நேரம் டிரைவ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு காட்டு பகுதியை அவ வந்தடைறா. அங்க இருந்த நேஷனல் பார்க்ல காரை பார்க் பண்ணிட்டு அந்த காட்டுக்குள்ள இருந்த கரடு முரடான பாதையெல்லாம் தாண்டி போயிட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்திலே அவ ஒரு மலையோட உச்சிக்கு வந்தடைறாங்க. அந்த மலை உச்சியில ஒரு பையனுக்காக ஒரு மெமோரியல் வச்சிருக்காங்க. அங்க இருந்த ஒரு சின்ன பையனோட போட்டோவை எடுத்து ரொம்ப ஏக்கமா அவ பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவ அங்க இருந்த ஒரு மரத்துல தான் வச்சிட்டு இருந்த பாக்கெட் நைஃபை வச்சு எம் அப்படின்ற ஒரு இனிஷியல போடுறா. சரி, இதெல்லாம் எதுக்கு ப்ரோ செய்றா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கான விட இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும். அதுக்கப்புறம் அவ அந்த மலையோட உச்சியில நின்னுகிட்டு அங்க இருந்து குதிக்கிறதுக்காக முடிவு பண்ணிருக்காங்க. அவ அங்க தயங்கி தயங்கி நின்னுட்டு இருக்கா. பட் அவ கண்டிப்பா அதை பண்ணணும் தாங்க நினைக்கிறா. அவ குதிக்க போற அந்த சமயத்துல யாரோ ஒரு ஆளு எங்க இருந்து வந்தானே தெரியலங்க. அவன் வந்து ஐரிஸ் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். ஐரிஸ் அந்த ஆளை அங்க இருந்து கிளம்ப சொல்றான். ஆனா அவன் கிளம்பாம அவனோட பேரு ரிச்சர்டுன்னு சொல்லி ஐரிஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்கான். அவன் ஐரிஸ் கிட்ட அந்த மலை மேல ஒரு மெமோரியல் பார்த்தேன், எனக்கு தெரிஞ்சு அது உனக்கு சம்பந்தப்பட்டவங்களோட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு புரியுது நீ தனியா இருக்கணும்னு விரும்புறேன்னு, பட் நானும் தனியா இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துக்கே வந்தேன். பார்த்தா நீ இங்க நின்னுட்டு இருக்க. அடுத்தது அவன் தன்னோட வாழ்க்கையில நடந்த ஒரு டிராஜிக் இன்சிடென்ட பத்தி சொல்றாங்க. காலேஜ் படிக்கும்போது அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் கூட இவன் கார்ல போயிட்டு இருக்கும்போது கார் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அந்த ஆக்சிடென்ட்ல அவனோட கேர்ள் ஃப்ரெண்டோ இறந்து போயிட்டு இருக்கா. அவளோட பேரு க்ளோவி அப்படின்னு சொல்றான். அந்த ஆக்சிடென்ட்ல கொடுமையான விஷயமே என்னன்னா, அது நடக்கிறதுக்கு முன்னாடி தான் நாங்க ரெண்டு பேருமே பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் 2 மாசம் என்னால நடக்க முடியல, ஹாஸ்பிட்டல்ல படுத்த படுக்கையா தான் இருந்தேன். இதெல்லாம் அவன் சொன்னதை கேட்டு ஐரிஸும் தான் மகனோட இறப்ப பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறா. நானும் என் ஃபேமிலி கூட ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தேன். ஒரு அவுட்டிங்காக இந்த இடத்துக்கு நாங்க எல்லாரும் வந்தோம். என் ஹஸ்பண்ட் ஒரு மரத்துல எங்களோட இனிஷியல்ஸை செதுக்கிட்டு இருந்தாரு. நான் காட்டுக்குள்ள பூ பறிக்கிறதுக்காக போயிட்டேன். என் மகன் சமைக்கிறதுக்காக காட்டுக்குள்ள சுள்ளி பொறுக்கிட்டு இருந்தான். அந்த சமயத்துல துரதிருஷ்டவசமா மலையில இருந்து ஸ்லிப் ஆகி கீழே விழுந்து இறந்துட்டான் அப்படின்னு சொல்றா. அந்த கடவுள் அவனுக்கு பதிலா என்னோட உயிரை எடுத்துருக்கலாம். என் பையனை காப்பாத்த முடியாத ஒரு தாயா இன்னைக்கு நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறம் ரிச்சர்ட் ஐரிஸ் கிட்ட, இங்க பாரு, உன்னோட முடிவுல தலையிடுறதுக்கு நான் ஆள் கிடையாது, என்ன செய்யணும்ன்றதை நீ தான் முடிவெடுக்கணும். எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். இன்னைக்கு ரொம்ப அழகான நாள், இந்த நாள்ல ஒரு டிராஜிக்கான இன்சிடென்ட் நடக்கணுமா வேணாமான்றதை நீயே முடிவு பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த இடத்த விட்டு நடந்து போயிடுறான். ஆனா கொஞ்ச நேரத்துல ஐரிஸ் தன்னோட மனசை மாத்திக்கிட்டு ரிச்சர்ட் போகும்போது கூடவே நடந்து போறா. ரெண்டு பேரும் அவங்களோட கார் கிட்ட வரும்போது ரிச்சர்ட் ஐரிஸ் கிட்ட, நான் இங்க இருந்து போன அப்புறம் மறுபடியும் நீ அந்த மலை உச்சிக்கு போக மாட்டியே அப்படின்னு கேட்கும்போது ஐரிஸ் அதுக்கு இல்ல இன்னைக்கு இல்ல அப்படின்னு சொல்றா. ரெண்டு பேரும் அங்க இருந்து கிளம்பலாம்னு சொல்லி கார்ல ஏறும்போது ரிச்சர்டோட கார் இவளோட காருக்கு ரொம்ப பக்கத்துல பார்க் ஆயிருக்கிறதுனால ஐரிஸால அந்த காரோட டோரை ஓபன் பண்ண முடியலங்க. அவ அந்த கதவை திறக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கும்போது ரிச்சர்டும் தன்னோட கார்ல இருந்து இறங்கி அவளுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வரான். வந்தவன் சடனா ஐரிஸ பார்த்து, நீ ஏன் என்ன ரிச்சர்ட்னு கூப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு என்ன பண்றான்னா, அவன் ஐரிஸ மயக்கமாக்கி அவ கை கால்லெல்லாம் கேபிள் டை போட்டு தன்னோட கார்ல அவளை கடத்திட்டு போறான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஐரிஸும் கண்ணை முழிச்சு பார்க்கும்போது அவ ரிச்சர்டோட கார் பேக் சீட்ல இருக்கா. அந்த சமயத்துல அவ தன்னோட வாட்சை வச்சு யாருக்கும் கால் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா ரிச்சர்ட் ஐரிஸ் கிட்ட தேவையில்லாம இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காத, இந்த ஏரியால சிக்னல் இல்ல அப்படின்னு சொல்றான். ரிச்சர்ட் கேஷுவலா அவளோட பையனோட அந்த ரெட் கலர் போட்டை வச்சு அவளை கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஐரிஸ் சாதுரியமா அவ பாக்கெட்ல வச்சிருந்த பாக்கெட் நைஃப் எடுத்து ரிச்சர்ட் கிட்ட அவனோட கேர்ள் ஃபிரெண்ட் க்ளோவியை பத்தி பேசிக்கிட்டே சைலண்டா அந்த கேபிள் டையை கட் பண்ண ஆரம்பிக்கிறா. அவ ரிச்சர்ட் கிட்ட என்ன என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் காமா ஐரிஸ பார்த்து, எனக்கு சொந்தமா ஒரு கேபின் இருக்கு, அங்க போய் உன்னோட முடிக்கு பின்னல் போட போறேன்னு சொல்றாங்க. கரெக்டா அந்த சமயத்துல ஐரிஸ் தன்னோட கேபிள் டையை கட் பண்ணிட்டு அந்த கத்தியை வச்சு ரிச்சர்டை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. ஆனா அவளால அந்த கத்தியை வச்சு அவனை குத்தவே முடியல. இருந்தாலும் அந்த காரு கண்ட்ரோலை இழந்து ரோட்டோரமா இருந்த ஒரு மரத்து மேல போய் மோதிடுது. இப்போ காருக்குள்ள நில கொலைஞ்சு போன ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஐரிஸ் ஒரு பெல்ட்டை வச்சு ரிச்சர்டோட கழுத்தை போட்டு நெரிக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படியோ அவ ரிச்சர்டை அடிச்சு போட்டுட்டு அந்த காரை விட்டு தப்பிச்சு ஓட ஆரம்பிக்கிறா. அவ தான் கால்ல இருந்த கேபிள் டையும் அந்த கத்தியை வச்சு கட் பண்ணிட்டு ரிச்சர்ட் கேஷுவலா ஐரிஸ் கிட்ட வந்து அவகிட்ட ஒரு எம்டி சிரிஞ்ச காட்டுறான். உனக்கு நான் ஒரு ரிலாக்ஸேஷன் ட்ரக் போட்டிருக்கேன், இன்னும் 20 நிமிஷத்துல உன்னால உன்னோட உடம்ப ஃபீல் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்றான். ஆரம்பத்துல உன்னோட விரல்களோட உணர்ச்சி எல்லாம் போகும், நேரம் ஆக ஆக உன்னால நடக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கடைசியா உன்னால பேசவும் முடியாதுன்னு சொல்லும் போது பயந்து போன ஐரிஸும் அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு அந்த காட்டுக்குள்ள ஓடுறா. ஆனா அவன் அவளை துரத்திக்கிட்டு எல்லாம் ஓடவே இல்லைங்க. காமா நடந்து போயிட்டு ஐரிஸை பார்த்து, தேவையில்லாம ஓடாதமா, நீ ஓடுனீனா அந்த மருந்தோட எஃபெக்ட் உன்னோட உடம்புல வேகமா பரவும் அப்படின்னு சொல்றான். அவளும் அவன்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் போக முடியுமோ அவ்வளவு தூரம் ஓடுறா. அது மட்டும் இல்லாம அவ தன்னோட வாட்ச்ல 20 மினிட்ஸுக்கு டைமரையும் செட் பண்ணிடுறா. துரதிருஷ்டவசமா கொஞ்ச நேரத்திலேயே அந்த மருந்தோட எஃபெக்ட் அவ உடம்புல ஏற ஆரம்பிக்குது. இதனால அந்த பொண்ணால நடக்க கூட முடியல, கஷ்டப்படுறா. ஒரு கட்டத்துல அவளோட கால்ல இருக்கிற உணர்ச்சி எல்லாம் போய் அவ நிக்க கூட முடியாம கீழே விழுந்துடுறாங்க. இப்போ ஓட முடியாதனால அந்த சைக்கோ கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அவ ஒரு மரத்துக்கு அடியில ஒளிஞ்சிட்டு இருக்கா. கொடுமையை பாத்தீங்களா, அவ அந்த மரத்துக்கு அடியில படுத்துட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க ஒரு எறும்பு புத்து இருக்கு. அந்த எறும்புங்களும் அவளோட உடம்பு முழுக்க பரவி கொஞ்சம் கொஞ்சமா அவளை கடிக்க ஆரம்பிக்குது. சோ அந்த பொண்ணை வலி தாங்க முடியாம கத்தன உடனே ரிச்சர்டும் ஐரிஸ் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடுறான். அவன் ஐரிஸ பிடிக்கிறதுக்கு முன்னாடியே அவ அங்க இருந்த ஒரு சின்ன ரிவரை ரீச் பண்ணிடுறாங்க.
இவங்கிட்ட மாட்டி சாவறதுக்கு எப்படியாவது அந்த தண்ணியில குதிச்சு தப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை நோக்கி அவ தவழ்ந்து தவழ்ந்து போறா. ரிச்சர்டும் ஐரிஸை பார்த்து முட்டாள்தனமா செய்யாத, உன்னால நீந்த முடியாதுன்னு சொல்றாங்க. அவளும் அட போடா, உங்ககிட்ட மாட்டுறதுக்கு நான் தண்ணியில வந்து சாவன்னு சொல்லிட்டு தண்ணியில குதிச்சிடுறா. கொஞ்ச நேரம் அந்த தண்ணியில மிதக்கிட்டே போன ஐரிஸும் எப்படியோ தன்னோட பலத்தெல்லாம் யூஸ் பண்ணி குறுக்கால இருந்த ஒரு மரத்தை பிடிச்சிக்கிட்டு எப்படியோ கரை வந்து சேர்றாங்க. அவ கரைக்கு வந்த அப்புறம் அவளோட வாட்சை பார்க்கும்போது அவளுக்கு இன்னும் ஒரு நிமிஷம் தான் பேலன்ஸ் இருக்கு. இருந்தாலும் அவ அந்த சைக்கோ கிட்ட மாட்டக்கூடாதுன்றதுக்காக தன்னால முடிஞ்ச வரையும் எப்படியாவது அவங்க கிட்ட தப்பிக்கலாம்னு சொல்லி தவழ்ந்து தவழ்ந்து போய் பாக்குறா. ஒரு கட்டத்துல டைம் வரும் முடிஞ்சிடுது. இப்போ அவளால சுத்தமா நகர முடியாம ஒரு இடத்துல படுத்துடுறா. கொஞ்ச நேரத்திலேயே ஐரிஸ் பக்கத்துல ஒரு ஃபார்மர் லேண்ட்ல வேலை செஞ்சுட்டு இருக்காருங்க. இதையும் ஐரிஸ் பாக்குறா. ஆனா அவளால பேசவும் முடியாது, அவர் உதவிக்கும் கூப்பிட முடியாது. இருந்தாலும் அந்த வயசானவர் இவளை பார்த்துட்டு அவளுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. ஆனா பாவம் இவ பேச முடியாதனால அவர்கிட்ட உதவின்னு கூட அவளால கேட்க முடியல. அவருக்கும் ஐரிஸ்க்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனா அவ சுயநினைவா தான் இருக்கா அப்படின்றது அவருக்கு தெரியுது. அந்த பொண்ணோட கண்ணு மட்டும் நகர்றதுனால நான் கேட்கிற கேள்விக்கு எஸ்ன்னா ஒரு தடவை பிளிங்க் பண்ணு, நோனா ரெண்டு தடவை பிளிங்க் பண்ணின்னு சொல்லிட்டு அந்த வயசானவர் சொல்றாரு. இப்ப அந்த ஆளுக்கு இந்த பொண்ணு ஏதோ பிரச்சனையில மாட்டிருக்கா அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. சோ அவரும் ஐரிஸ் கிட்ட கவலைப்படாத, நான் உடனே போலீஸை கூப்பிடுறேன்னு சொல்லி அவளுக்கு கொஞ்சம் தைரியம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த மனுஷன் ஐரிஸ ஒரு ட்ராலில போட்டு தன்னோட வீட்டுக்கு தள்ளிட்டு போறாருங்க. உள்ள வந்த பில் போலீஸுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது கரெக்டா அவரோட வீட்டோட கதவை யாரோ தட்டுற சத்தம் கேக்குது. இது ஐரிஸு கேட்ட உடனே அவ அந்த ஆளை அலர்ட் பண்ற மாதிரி கண்ணை விடாம சிமிட்டிட்டே இருக்கா. இதை பார்த்த பில்லும் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிறாரு. வீட்டோட கதவை திறந்து பார்த்தா ரிச்சர்ட் தாங்க வந்திருக்கான். அவன் பில்லு கிட்ட சூப்பரா ஆக்டிங் பண்றாங்க. நானும் என் ஒய்ஃபும் கார்ல போயிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கண்ணை முழிச்சு பார்த்தா அவளை எங்க தேடியும் காணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பில்லும் ரிச்சர்டை வெளியே வெயிட் பண்ண சொல்லிட்டு நான் யாரையாவது உதவி கூப்பிடுறேன்னு சொல்லி கதவை சாத்திடுறாரு. ஆனா அவன் வெளியே வெயிட் பண்ணுவானா? இந்த ஆளோட பர்மிஷன் இல்லாம அந்த வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. வந்தவன் அந்த வீட்டுக்குள்ள ஐரிஸை தேடி பாக்குறான். அந்த பொண்ணை எங்கேயும் பார்க்க முடியலன்னு உடனே தனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்றாங்க. அப்ப அவன் பதட்டமா அந்த ஆள் கிட்ட போன் இருந்தா கொஞ்சம் கொடுக்குறீங்களா, என்னோட போன் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். தன்னோட பர்மிஷன் இல்லாம வீட்டுக்கு வந்ததுக்காக போலீஸ் கூப்பிடுவோன்னு சொல்லிட்டு பில்லும் ரிச்சர்டை பார்த்து மிரட்டுறாரு. இதை கேட்ட பில்லும் இன்னொரு ஆக்டிங்க கொடுக்குறாங்க. திடீர்னு அவன் அழ ஆரம்பிக்கிறான். அழுதுகிட்டே போலீஸை கூப்பிடுங்க சார், கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதை பார்த்து கொஞ்சம் கன்வின்ஸ் ஆன அந்த வயசானவரும் ரிச்சர்டோட பேரை கேட்கும் போது அவன் தன்னோட பேரு ஆண்ட்ரூன்னு பொய் சொல்றாங்க. அவன் தன்னோட மனைவி பேரு க்ளோவினும் அவளுக்கு கொஞ்சம் மென்டல் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு, நான் எது செஞ்சாலும் அவ குத்தம் சொல்லிக்கிட்டே இருப்பான்னு சொல்லிட்டு இருக்கான். நானும் அவளும் கார்ல போயிட்டு இருக்கும்போது எதிர்பாராதமா எனக்கு மயக்கம் வந்துருச்சு. இதனால எங்க கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க. கண்ணை திறந்து பாக்குறேன், அவளை காணோம், எங்க போனானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா நடிச்சிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அவன் ஐரிஸை என்ன சொல்றான்னா, திடீர் திடீர்னு அவ பைத்தியக்காரத்தனமா பேச மாட்டா, அப்படியே அசையாம இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நீங்க மட்டும் போலீஸை கூப்பிட்டீங்கன்னா அவளை ஏதாவது மென்டல் இன்ஸ்டிடியூட்ல சேர்த்துருவாங்க, அப்புறம் என்னால என் மனைவியை பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றான். அவன் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஐரிஸ் எங்க இருக்கான்னு பாத்தீங்கன்னா அவன் உட்கார்ந்துட்டு இருக்கான் பாத்தீங்களா சோஃபா, அதுக்கு பின்னாடி தாங்க படுத்துட்டு இருக்கா. இவளும் அவன் சொல்ற எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கா. இப்போ ரிச்சர்ட் பில் கிட்ட உங்க லைஃப்ல வேற யாராவது இருக்காங்களான்னு கேட்கும்போது, இருந்தா எனக்கு ஒரு மனைவி இருந்தா சில வருஷங்களுக்கு முன்னாடி இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்றாரு. இப்ப ரிச்சர்டோட ஆக்டிவிட்டியை பார்த்தா அந்த வயசானவரும் அவனை நம்பி ஐரிஸை பத்தி சொல்லலாம்னு நினைக்கும் போது திடீர்னு ரிச்சர்டோட போன் பாக்கெட்ல ரிங் அடிக்குதுங்க. இவன் தான் ஏற்கனவே அந்த ஆள் கிட்ட போன் தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னானே, ஆனா பாக்கெட்ல தாங்க போனை வச்சுட்டு இருக்கான். இதை பார்த்த உடனே பில்லும் ரிச்சர்ட் கண்டிப்பா பொய் சொல்றான் அப்படின்றத கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்சிட்டு வீட்டை விட்டு கிளம்புன்னு சொல்லிட்டு அவனை கேட்டுட்டு இருக்காருங்க. ஆனா ரிச்சர்டுக்கு நல்லா தெரியும் ஐரிஸ் இந்த வீட்டுல தான் இருக்கான்றது. சோ அவன் அந்த வயசானவர்கிட்ட மரியாதையா அவ எங்க இருக்கான்னு சொல்லுன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. சோ இவரும் அவனை டைவர்ட் பண்றதுக்காக, ஆமா நான் ஒரு பொண்ணை கண்டுபிடிச்சேன், ஆனா அவ இந்த வீட்டுல இல்ல ஷெட்ல வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ரிச்சர்டும் அந்த ஷெட்டுக்கு போறதுக்கு முன்னாடி பில்லோட போனை கேக்குறான். அப்போ திடீர்னு இப்போ பில் போலீஸுக்கு போன் பண்ணி என் வீட்டுக்குள்ள ஒருத்தன் பூந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துறாரு. ரெண்டு பேருக்குள்ள ஒரு பயங்கரமான சண்டை நடக்குது. அவர் கொஞ்சம் வயசானவரா இருந்தாலும் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காருங்க. ரிச்சர்டை தூக்கி போட்டு மிதிக்கிறாரு. ஆனா ரிச்சர்ட் சும்மா இருப்பானா? அந்த ஆள் கிட்ட பேசிக்கிட்டே அவரை டிஸ்ட்ராக்ட் பண்ணி பக்கத்துல இருந்து ஒரு கத்தி எடுத்து அந்த ஆளோட கால்லயே குத்திடுறாங்க. இதனால அவரு கீழே விழுந்த உடனே அந்த ஆளை கத்தியால ரிப்பீட்டடா குத்தி கொடூரமா அவரை கொன்னுடுறாங்க. இதை செஞ்சுட்டு அவன் அந்த போன் எடுத்து காதுல வச்சு பார்க்கும்போது இவ்வளவு நேரமா போலீஸ் லைன்ல தான் இருந்திருக்காங்க. இங்க நடந்த எல்லாத்தையும் அவங்க கேட்டுடுறாங்க. இதுல கடுப்பான ரிச்சர்ட் பெட்ரோல் எடுத்துட்டு வந்து அந்த வீடு முழுக்க ஊத்தி அதுக்கு தீயும் வச்சிடறான். ஆனா பாவம் ஐரிஸ் அந்த சோஃபா பின்னாடி தாங்க இருக்கா. அவளும் அந்த சைக்கோவா அலர்ட் பண்றதுக்காக ஏதோ பண்ணி பாக்குறா. ஆனா அவன் ஐரிஸ் அந்த வீட்டுல கவனிக்கவே இல்ல. பெட்ரோலை ஊத்தி முடிச்சுட்டு அந்த வீட்டுக்கு தீய வச்சுட்டு அவன் கிளம்பிடுறான். அவன் பில்லோட ட்ரக் எடுத்துட்டு கிளம்பும் போது ஐரிஸ் அந்த விண்டோவோட கர்டன் ரோப்பை புடிச்சு அந்த விண்டோல இருக்கிற ஷேட மூடி மூடி திறக்கிறா. இந்த விஷயத்த ரிச்சர்டும் கார்ல இருந்து நோட் பண்ணிடுறாங்க. சோ அவ உள்ளதான் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு ரிச்சர்டும் உள்ள வந்து ஐரிஸ தூக்கிக்கிட்டு வெளியே போறான். நல்ல வேளையா அந்த பொண்ணு இப்போதைக்கு தீயில மாட்டி சாகல. அவன் ஐரிஸ கார்ல உட்கார வச்சுட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு பிளேம் பண்ணிட்டு இருக்கான். அங்கிருந்து போயிட்டு இருக்கும்போது ரிச்சர்ட் ஐரிஸ் கிட்ட, நான் முன்ன பின்ன யாரையும் கொன்னதே கிடையாது, இப்ப தேவையில்லாம நீ என்ன ஒரு கொலை பண்ண வச்சுட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த சமயத்துல ரிச்சர்டோட போனுக்கு அவன் பொண்ணு கிட்ட இருந்து கால் வருதுங்க. அந்த பொண்ணு ரிச்சர்ட் கிட்ட தான் ஸ்கூல்ல வாங்கின நல்ல ரேங்கிங்க பத்தி சொல்லிட்டு இருக்கா. இதுக்காக அந்த பொண்ணும் அவளோட அம்மாவும் செலிப்ரேட் பண்றதுக்காக ரிச்சர்டோட கேபினுக்கு வந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா இதை கேட்ட ரிச்சர்டும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஏன்னா அந்த கேபினுக்கு தாங்க இவனும் போறான். அப்ப அவன் தன்னோட ஒய்ஃப் கிட்ட, அந்த கேபின்ல நான் தனியா இருக்கிற டைம் இது, ஏன் இதையும் ஸ்பாயில் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கான். ஆனா அவனோட ஒய்ஃப் ரிச்சர்ட் கிட்ட, இப்பெல்லாம் நீ அடிக்கடி கேபினுக்கு போய் தனியா டைம் ஸ்பெண்ட் பண்ற என்னன்னு தெரியல, எப்படின்னா போட்டோம், ஆனா நாங்க கேபினுக்கு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிடுறா. இதை கேட்டு ரிச்சர்ட் கொஞ்சம் அப்செட் ஆனாலும் சரி ஓகே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த ட்ரக்கை எடுத்துக்கிட்டு அவன் கேஸ் ஸ்டேஷன் ஒண்ணுல ஸ்டாப் பண்ணிட்டு வெளியே இறங்கும் போது மெயின் ரோட்ல ஒரு ஃபயர் இன்ஜின் பில்லோட வீட்டை நோக்கி போறதா அவன் பாக்குறாங்க. இப்போ அவன் அந்த ட்ரக்குக்கு பெட்ரோல் போட்டுட்டு காசு கொடுக்கறதுக்காக அந்த கடைக்குள்ள போறான். அந்த சமயத்துல ஐரிஸ் தன்னோட கையில கொஞ்சம் கொஞ்சமா உணர்ச்சி வர்றத உணர்றாங்க. இவளும் எப்படியாச்சு பக்கத்துல இருக்கிற யாரையாவது அலர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறா. இதுக்காக அவ தன்னோட சீட் பெல்ட்டை எப்படியோ ஓபன் பண்ணிடுறா. ஆனா அவளால நகரலாம் முடியல. அந்த சமயத்துல அதிர்ஷ்டவசமா ஒரு சின்ன பையன் அந்த காரோட விண்டோ பக்கத்துல வந்து நிக்கும் போது ஐரிஸும் அந்த பையனை பார்த்த உடனே தன்னோட மகனை பத்தின பழைய நினைவுகள்லாம் அவளுக்கு வந்துடுது. இப்ப அந்த பையனோட அம்மா அவனை கூப்பிடுறதுக்காக அந்த கார் பக்கத்துல வந்து நிக்கும் போது ஐரிஸ் அந்த லேடிய ஒரு மாதிரி ஏக்கமா பாக்குறாங்க. அவளோட கண்ணை பார்த்த உடனே அந்த பையனோட அம்மாவும் இந்த பொண்ணு ஏதோ பிரச்சனையில மாட்டிருக்கா அப்படின்றத உணர்றாங்க. ஆனா இப்போதைக்கு எதுவும் செய்யாம அந்த லேடி அங்க இருந்து போறாங்க. ரிச்சர்டுக்கும் இங்க இவளை வச்சிருக்கிறது ஆபத்துன்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே ட்ரக்ல ஏறி ஐரிஸோட சீட் பெல்ட்டை போட்டுட்டு அங்க இருந்து கிளம்புறான். கொஞ்ச நேரம் டிரைவுக்கு அப்புறம் அந்த கார் ஆக்சிடென்ட் ஆச்சு பாத்தீங்களா, அதே ஸ்பாட்டுக்கு ரிச்சர்ட் வராங்க. வந்துட்டு அவன் தன்னோட கார்ல இருந்து ட்ரெஸ்ஸை மாத்திக்கிறான். இதை செஞ்சுட்டு அதே மருந்தை ஃபீல் பண்ண இன்னொரு சிரிஞ்ச அந்த காரோட டேஷ்போர்ட்ல வைக்கிறாங்க. அவன் தன்னோட டேமேஜ் ஆன காரை டோ பண்றதுக்காக ஒரு ரோப்பை கட்டிட்டு இருக்கும்போது ஒரு போலீஸ்கார அந்த பக்கமா வந்து நிக்குது. அந்த கார்ல இருந்து இறங்கின ஒரு போலீஸ்காரரு ரிச்சர்டு கிட்ட அந்த ட்ரக் திருடப்பட்டதா ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதனால நான் உன்னை இன்வெஸ்டிகேட் பண்ணி ஆகணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. இப்பதாங்க தெரியுது அந்த பெட்ரோல் பங்க்ல பார்த்த லேடி தான் போலீஸுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்காங்க போல. இதுக்காக தான் போலீஸ்காரரும் இங்க வந்து ரிச்சர்டை விசாரிச்சுட்டு இருக்காரு. அந்த போலீஸ்காரர் ஐரிஸ் கிட்ட பேசணும்னு கேட்கும்போது ரிச்சர்ட் அவர்கிட்ட அவ ரொம்ப குடிச்சிருக்கா, அவளால பேச முடியாது அப்படின்னு சொல்றான். இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது எங்க கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால தான் இங்க இருக்கோம்னு சொல்றான். இல்லையே இந்த ட்ரக்கை பெட்ரோல் பங்க்ல பார்த்ததா கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகமா அவர் பேசுறாருங்க. ரிச்சர்டுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. அந்த சமயத்துல ஐரிஸ் சாதுரியமா அந்த வண்டியோட டோர்ல இருக்கிற அந்த கண்ணாடியை இறக்குறா. இதை அந்த ஆபீசரும் பார்த்து அலர்ட் ஆகுறாரு. அவரும் ஐரிஸ் கிட்ட போய் நிக்கும் போது ஐரிஸால பேச முடியலனாலும் அவ வாயசைவிலேயே ஹெல்ப் அப்படின்னு சொல்றா. இப்ப அந்த போலீஸ்காரரு டிஸ்ட்ராக்ட் ஆன நேரமா பார்த்து அந்த சைக்கோ அவன் வச்சிட்டு இருந்த அந்த ரோப்ல இருந்த கொக்கிய வச்சே அந்த போலீஸ்காரரை அடிச்சே கொன்னுடுறாங்க. கொன்னுட்டு அந்த ஆளோட பாடிய அவரோட கார்லயே போட்டு அவர்கிட்ட இருந்து துப்பாக்கியும் திருடி வச்சுக்கிறான். அதோட விட்டா பரவாயில்லையே, அந்த போலீஸ்கார் முழுக்க பெட்ரோலை ஊத்தி எந்த எவிடன்ஸும் கிடைக்க கூடாதுன்றதுக்காக அதை கொளுத்தி விடுறான். இப்போ நமக்கு அந்த காரோட டேஷ்போர்டை காட்டும் போது ஏற்கனவே அந்த டேஷ்போர்ட்ல அவன் ஒரு சிரிஞ்சு வச்சான் பாத்தீங்களா, அது அந்த இடத்துல இப்போ இல்லைங்க. இப்போ ரிச்சர்டுக்கு செம்ம கடுப்பா இருக்கு. ஏன்னா இப்போ அவன் ரெண்டு பேரை கொன்னு இருக்கான், இதுக்கு காரணம் ஐரிஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவளை பிளேம் பண்ணிக்கிட்டே வண்டியை ஓட்டிட்டு போறான். இப்போ ஐரிஸால கொஞ்சமா பேச முடியுது. அவள் க்ளோயியோட மரணத்தை பத்தி அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அவன் ரிச்சர்ட் கிட்ட, ஏன்னா அந்த பொண்ணு செத்ததுல இருந்தா நீ இந்த மாதிரி பைத்தியமானியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. கோவப்பட்ட ரிச்சர்டும் வண்டியை நிறுத்திட்டு, நான் ஒன்னும் பைத்தியக்காரெல்லாம் கிடையாது, அவ சாகும் போது தான் எனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சது அப்படின்னு சொல்றான். அது என்னடா கிளாரிட்டி அப்படின்னு பார்க்கும்போது தாங்க அந்த ஆக்சிடென்ட்ல க்ளோவி உயிருக்காக போராடிட்டு இருக்கும்போது அவனுக்கு அதுல ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குங்க.
அந்த நேரத்துல தன்னை கடவுள் மாதிரி நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்போ தெரியுதா இவன் ஏன் சைக்கோ ஆனான்னு? அது மட்டும் இல்லாம க்ளோவி சாவறதுக்கு முன்னாடி இவன் ஒரு வார்த்தை அவகிட்ட சொல்லியிருக்காங்க. அது என்ன தெரியுமா? தேங்க்யூன்னு அந்த பொண்ணை பார்த்து சொல்லியிருக்கான். அவ சாகும்போது அவரோட உண்மையான பர்பஸா அவர் கண்டுபிடிச்சிட்டாராமா. இதை கேட்ட ஐரிஸும் சத்தியமா இவன் நம்மள உயிரோட விட மாட்டான் அப்படின்னு கன்ஃபார்மே பண்ணிடுறா. ஆனா மூஞ்சில எந்த ஒரு ரியாக்ஷனும் காட்டாம காமா இருக்காங்க. இவன் கொஞ்சம் எமோஷனலான சைக்கோன்றதுனால இப்ப அவ புது டெக்னிக்கை ஃபாலோ பண்றா. இங்க பாரு, உன் பேரு தெரியாது, உன் ஊரு அட்ரஸ் எதுவுமே எனக்கு தெரியாது, நீ என்னை விட்டுட்டீன்னா நான் இப்படியே போயிடுவேன், யாருக்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன், என்னை கொன்னுட்டு உன்னால தப்பிச்செல்லாம் போயிட முடியாது, என்னைக்கா இருந்தாலும் போலீஸ் கிட்ட மாட்டுவேன், நீ ஒரு கொலைகாரன்னு சொல்லி உன் பொண்ணுக்கும் உன் ஒய்ஃபுக்கும் தெரிஞ்சதுன்னா அவங்களோட நிலைமை என்ன ஆகும்ன்றத கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லி சென்டிமெண்டலா பேசுறா. என்ன அப்படியே ஏதாவது ஒரு ரோட்ல இறக்கி விட்டுரு, இப்படி ஒரு சம்பவமே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு ஒரு பக்கம் போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த சைக்கோ அவ சொல்ற எதையுமே கேட்காம பிளானை நான் சேஞ்ச் பண்ணிட்டேன், உன்னை வேற இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அந்த ட்ரக்கை யூட்டர்ன் போட்டுக்கிட்டு எங்கேயோ போறாங்க. போனவன் நேரா ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியால இருந்த ஒரு லேக் பக்கமா போய் கார் நிறுத்திட்டு இதுதான் நம்மளோட கடைசி இடம் அப்படின்னு சொல்லி ஐரிஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்கான். அவன் ஐரிஸ் கிட்ட அந்த கேபின்ல நான் எனக்கு பிடிச்ச மாதிரி உன்னை டார்ச்சர் பண்ணிருப்பேன், என்ன பண்றது, இந்த இடம் தான் எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த சமயத்துல ஐரிஸ் அந்த சிரிஞ்சை எடுத்து அவன் கால்ல குத்திடுறா. ஆனா பரிதாபமா அந்த பொண்ணுக்கு அந்த சிரிஞ்சை அழுத்துறதுக்கான சக்தி இல்லைங்க. இதனால அவனும் அந்த சிரிஞ்சை மெதுவா அவன் கால்ல இருந்து எடுத்து அதுல இருந்து அந்த ட்ரக்கை வெளியே பீச்சி அடிச்சிடுறாங்க. இப்ப ஐரிஸ் எதுவுமே பண்ண முடியாம ரிச்சர்ட் கிட்ட, ஏன்டா நான் அப்பவே செத்துருப்பேன், ஏன்டா என்ன சாக விடல அப்படின்னு கேட்கும்போது, அது உன் விதி, உன் சாவு என் கையால தான் நடக்கணும்னு இருக்கு போல அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் அந்த பொண்ணு விடாம அவனை கடுப்பேத்துற மாதிரி, தலையெழுத்துன்னு ஒண்ணு கிடையாது, கடவுள்னு ஒண்ணு கிடையாது, இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா, நீ ஒரு அறிவில்லாத சைக்கோ அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறம் ரிச்சர்ட் ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு ஐரிஸை கொண்டு போய் ஒரு படகுல வச்சு அவன் அந்த படகை அந்த லேக்கோட சென்டருக்கு எடுத்துட்டு போறாங்க. அவன் எதுக்கு அந்த படகை அந்த லேக் சென்டர்ல எடுத்துட்டு போறான்னா, ஐரிஸை அவன் வச்சிட்டு இருந்த சிமெண்ட் பிளாக் எல்லாம் வச்சு அதோட கட்டி அந்த தண்ணியில இறக்க போறாங்க. ஆனா அவன் அதை செய்யறதுக்கு முன்னாடியே ஐரிஸ் அவனை பார்த்து அழுதுகிட்டே, எனக்கு கடைசியா ஒரே ஒரு உதவி மட்டும் பண்றியா அப்படின்னு சொல்லி கேக்குறா. அது என்னன்னா, என் பையனோட பொம்மை போட் என் பாக்கெட்ல இருக்கு, அதை மட்டும் எடுத்து என் கையில கொடு, நான் சாகும்போது அதை கையில வச்சுக்கிட்டே சாகுறேன் அப்படின்னு சொல்றா. சரி, சாக போறவளோட கடைசி ஆசையை நிறைவேற்றுவோன்னு சொல்லிட்டு ரிச்சர்டும் அவ கிட்ட போய் அந்த போட்டை எடுக்கலான்னு போறான். அந்த சமயத்துல ஐரிஸ் அவன் பின்னாடி வச்சுட்டு இருந்த கத்தி எடுத்து அவனோட தொண்டையிலே குத்திடுறாங்க. இதனால அவனும் அந்த லேக்குள்ள விழுந்துடுறான். அவன் வச்சுட்டு இருந்த துப்பாக்கி போட்லயே விழுந்துருது. ஆனாலும் அவன் சாகலங்க. மறுபடியும் அந்த போட்டுக்குள்ள எழுந்து வர ட்ரை பண்றான். நல்ல வேளையா ஐரிஸ் அந்த துப்பாக்கி எடுத்து அவனை சராமரியா சுட்ட உடனே அவனும் தண்ணிக்குள்ள விழுந்துடுறாங்க. துரதிருஷ்டவசமா அவன் சராமரியா சுட்டதுனால புல்லட் பட்டு அந்த போட்டும் ஓட்டையாயிடுது. வெளியில இருக்கிற தண்ணியே இப்போ படகுக்குள்ள வந்துட்டு இருக்கு. இதனால அந்த போட் கொஞ்சம் கொஞ்சமா மூழ்க ஆரம்பிக்குது. ஐரிஸும் அந்த தண்ணிக்குள்ளேயே மூழ்கி சாக போறான்னு நம்ம நினைக்கும் போது நம்ம ஆச்சரியப்படுற மாதிரி ஐரிஸ் சாகுற மாதிரி இல்லைங்க. அவ கஷ்டப்பட்டு அவ கை கட்டி இருந்தாலும் போராடி நீந்தி எப்படியோ அந்த லேக்கை விட்டு வெளியே வரா. கடைசி சீன்ல ஐரிஸ் அந்த டாக்ல உட்காந்துக்கிட்டு ஒரு வழியா உயிர் தப்பிச்சுட்டதா நினைச்சிட்டு இருக்கா. ஆனா அவ தூரத்துல பார்க்கும்போது ரிச்சர்டும் எப்படியோ நீந்தி போய் கரையை அடைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவ ரிச்சர்டை போய் பார்க்கும்போது அவன் தொண்டை குழையில தன்னோட ரத்தமே சிக்கிறதுனால மூச்சு திணறிக்கிட்டு அவன் உயிருக்கு போராடிட்டு இருக்கான். படத்தோட முடிவுல ஐரிஸ் அவனை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாங்க. அது என்னன்னா,
Thank you.
அவனை சாக விட்டுட்டு அங்க இருந்து போறா. அப்படியே படமும் முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ பத்தின உங்க கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிடுங்க. என்னோட எஃபோர்ட்டுக்காக கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நீங்க புதுசா இருந்தா மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் இதே போல ஒரு வித்தியாசமான படத்தோட உங்களுக்கு கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்கள் கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.